ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொடைக்கானலில் இருக்கிற தாண்டிக்குடி பாலமுருகன் கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வத்ரகுண்டுல இருந்து கொடைக்கானல் போகிற வழியில் பாதி மலையில் வலது பக்கம் தாண்டிக்குடி வழி திரும்பும். அது சின்ன கிராமங்க. அது வழியாக போனால் காஃபி ஆராய்ச்சி மண்டலம் இருக்குது. அங்கே திரும்பினா தாண்டிக்குடி முருகன் கோயிலுக்கு போகிற வழி இருக்குங்க. ரோடு ஆஃப் ரோடு தாங்க. ரோடு போடுற வேலையும் நடந்துட்டுருக்கு. வழி நேராக செங்குத்தாக ஏறும், பார்த்து போங்க. வழி ஃபுல்லாக ரெண்டு புறமும் எஸ்டேட் இருக்குங்க. காஃபி, அவகோடா, மலைப்பயிர்கள், பலா மரம் போன்றவை பயிர் செய்கிறாங்க. அங்கே ஒரு ரெசார்ட்டும் இருக்குங்க. இந்த பக்கம் யானை வராதுன்னு சொல்கிறாங்க. காட்டெருமை வரும், பார்த்து போங்க. 2000 வருஷத்திற்கு முன்பு வாழ்ந்த ஆதி மனிதர்களான சித்திரக்குள்ளர்கள் வாழ்ந்த வீடு இங்கே இருக்குங்க. அதையும் பார்க்கலாம். அங்கிருந்து பார்த்தா கொடைக்கானல் மலையே தெரியுங்க. அதுக்கு கீழே பெரிய பள்ளம். அவங்க எவ்வளவு சேஃப்டியா வாழ்ந்திருக்காங்கன்னு இதுலயே தெரியுதுங்க. இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல வாழ்ந்ததற்கான அடையாளம் இதுதாங்க. நீங்க போனா அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு வாங்க. அங்கிருந்து கொஞ்சம் மேலே போனா கோயில் வந்துடுங்க. கோயில் முன்புறத்துல 2 மயில் முருகர் வடிவமைச்சு இருக்கிறாங்க. காலையில 8 மணி முதல் மாலை 5:30 மணி வரை கோயில் திறந்திருக்குங்க. அதுக்கு மேல கோயில் மூடிடுவாங்க. உள்ள நுழைஞ்சதும் இயற்கை அழகு நிறைஞ்ச இயற்கையான சூழ்நிலையில வானுயர்ந்த மரங்களோட அந்த கோயில் இருக்குதுங்க. முன்னாடி விநாயகர் சன்னதி இருக்குதுங்க. அரச மரத்துக்கு அடியில விநாயகர் காட்சி தராருங்க. விநாயகரை கும்பிட்டு அப்படியே கொஞ்சம் உள்ளார வந்தோம்னா பழனி மலையில இருக்கிற மாதிரியே இங்கேயும் இடும்பருக்கு கோயில் இருக்குதுங்க. அதுக்கு பக்கத்துல கால பைரவர் சன்னதி இருக்குதுங்க. இந்த கால பைரவர் காசியில இருக்கிற கால பைரவர் போன்றே வடிவமைச்சு இருக்கிறாருங்க. பைரவர் முகம் சாமியை மேல் நோக்கி பார்த்த மாதிரி இருக்கும். எந்த கோயில்லையும் இந்த மாதிரி கால பைரவரை பார்க்க முடியாது. காசிக்கு அப்புறம் அந்த மாதிரி கால பைரவர் இங்கு மட்டும்தாங்க இருக்குது. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் அங்கு சிறப்பு பூஜைகள் நடக்குதுங்க. நீங்க 12 மணிக்கு வந்தீங்கன்னா அந்த பூஜையில கலந்துக்கலாங்க. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பது சான்றோர் வாக்கு. அழகான மலையில் பல சிறப்பு வாய்ந்த தாண்டிக்குடி பாலமுருகன் நமக்கு காட்சி தருகிறார். தமிழ் கடவுளான முருக கடவுள் தன்னுடைய 6வது வீடான பழமுதிர்ச்சோலையில் மலைவளம் கண்ட பிறகு தாண்டிக்குடி பகுதிக்கு வந்து இருக்கிறார். முருகர் இங்கு வந்த பின்பு அகஸ்தியர் சீடரான இடும்பன் கைலாயத்திலிருந்து சிவகிரி, சக்திகிரின்னு 2 மலைகளை சுமந்து கொண்டு பழனி வந்தார். இதை அறிந்த முருகப்பெருமான் 2 மலைகளில் ஒன்று தனக்கு இருப்பிடமாக வேண்டும் என்று தாண்டி குதித்து உள்ளார்.
இதன் காரணமாக தாண்டிக்குதி என்று அழைக்கப்பட்டு பின்பு மருவி தாண்டிக்குடி என்று பெயர் வந்தது. மூலவர் பழனி மலையில் இருப்பது போன்றே இங்கு பாலமுருகன் ஆண்டிக்கோலத்தில் காட்சி அளிக்கிறார். பழனியில் எப்படி அகஸ்தியர் சன்னதியும் போகர் ஜீவ சமாதியும் இருக்கோ அதே போன்று இங்கும் அகஸ்தியர் சன்னதியும் பன்றிமலை சித்தர் ஜீவ சமாதியும் பழனிமலை போன்றே மூலஸ்தானம் வடிவமைத்து உள்ளார்கள். தாண்டிக்குடி பாலமுருகன் திருக்கோயில் 3000 ஆண்டு பழமை வாய்ந்த கோயில் என்றும் வழிபாடு செய்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். கோயில் முன்னாடி கொடிக்கம்பம் இருக்குதுங்க. அதற்கு கீழே விநாயகர் சன்னதியும் இருக்குதுங்க. கருவறைக்கு முன்பு மயில் சிலையும் இருக்குதுங்க. பழனி மலையில முருகர் எப்படி காட்சி தராரோ அதே மாதிரி இங்க ஆண்டி கோலத்துல தாண்டிக்குடி முருகர் காட்சி தருகிறாருங்க. அங்க நீங்க அமர்ந்து முருகரை வணங்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த உணர்வு ஏற்படுங்க. இங்க கோயிலுக்கு பக்கத்துல நவகிரக சன்னதியும் இருக்குதுங்க. இங்க கோயில் மணி முருகருக்கு அபிஷேகம் நடக்கும்போது அடிப்பாங்க. அந்த மணியோசை தாண்டிக்குடி மக்களுக்கு மலை கிராமம் கீழே கேக்குன்னு சொல்றாங்க. இங்க பார்க்கக்கூடிய இடமான முருகர் பாதம் பார்க்கிற இடத்துல இயற்கையாகவே பாறையில முருகர் வேல், மயில், பாம்பு தோற்றம் அமைஞ்சிருக்குங்க. இங்க இருக்கிற சுனை நீர் ஒரு பாறையில எப்பயுமே வற்றாது நீர் ஊற்றி இருந்து கொண்டே இருக்குதுங்க. இங்க இருக்கும் சுனை நீர் எடுத்து முருகனின் காலடியில பூஜை செய்த பிறகு கோயிலோட விபூதியும் சந்தனத்தையும் இதுல கலந்து குடிச்சா குழந்தை வரம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும்னு இங்க நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. கோயில்ல சிறப்பம்சம் வலதுபுறம் மிகப்பெரிய மலைப்பாறை இருக்குங்க. அந்த பாறை பழனி மலையை நோக்கி இருக்கு. அந்த இடத்துல காலடி தடம் இருக்குது. அது நம்மளாலையும் பார்க்க முடியுது. அது முருகன் தாண்டி குதிக்கும் போது முருகனின் காலடி தடம் பதிந்ததா சொல்றாங்க. அந்த காலடி தடம் பழனி மலையை பார்த்து இருப்பதுதான் ஆச்சரியம். அங்கு இருந்துதான் பழனி மலைக்கு தாண்டி குதிச்சு இருக்கிறாருன்னு இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. 1947ஆம் ஆண்டு பல சித்துகள் தெரிஞ்சிட்டு இருந்த ராமசாமி என்பவர் அந்த மலைப்பகுதிக்கு வந்தாரு. அப்படி வந்தபோது அந்த மலைப்பகுதியில தெய்வீக அனுகூலம் இருக்குன்னு அவருக்கு தோன்றியிருக்கு. உடனே அங்க இருக்கிற மக்கள் கிட்ட புதர் புல்வெளி எல்லாத்தையும் சுத்தம் செய்யுங்கன்னு சொன்னாரு. அதன் பிறகு அங்குள்ள மக்கள் புதர் புல்வெளி எல்லாத்தையும் சுத்தம் செய்யும் போது அங்க ஒரு வேலை கண்டு எடுத்தாங்க.
அதே மாதிரி அங்க இயற்கையாகவே வேல் சின்னம், மயில், பாம்பு, அனுமன் போன்றவை பாறையில இருந்ததையும் பார்த்தாங்க. மக்களுக்கு அது மிகப்பெரிய சந்தோஷத்தையும் ஆச்சரியத்தையும் கொடுத்தது. ராமசாமி அவர்கள் சொன்ன மாதிரியே தெய்வீக கடாட்சம் இருக்குன்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. மக்கள் கிட்ட ராமசாமி அவர்கள் முருகர் இங்கிருந்து பழனி மலைக்கு வந்து போயிட்டு இருக்கிறாரு, முருகன் அருள் முழுவதுமாக இங்க இருக்குன்னு மக்கள் கிட்ட சொன்னாரு. அதன் பிறகு முருகருக்கு கோயில் கட்ட வேண்டும்னு கூறினார். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆதி மனிதர்களுக்கு முருகன் இங்கு காட்சி அளித்தார் என்ற நிரூபணமும் ஆகியிருக்கு. அது மட்டும் இல்லாம தனக்கு முருகர் ஜோதி வடிவில் காட்சி தந்தார்னு ராமசாமி அவர்கள் கூறினார். மக்களை பார்த்து நீங்க நம்பலைன்னா முருகன் உங்களுக்கு எப்ப ஜோதி வடிவுல காட்சி தருகிறாரோ அப்ப இங்க கோயில் கட்டலாம்னு சொன்னாரு. 3 மாதங்கள் பிறகு முருகன் ஜோதி வடிவுல மக்களுக்கு காட்சி தந்தாரு. அதன் பிறகு அந்த மலையில சோமசுந்தர பிள்ளை கோயிலை ஏற்படுத்தினார். முருகனுக்காக ஏற்பட்ட கோயில்ல இன்றும் பல திருவிழாக்களும் பல பூஜைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பல மக்கள் வந்து வணங்கிட்டு போறாங்க. இங்கு தேய்பிறை அஷ்டமி, கிருத்திகை போன்ற விசேஷ பூஜைகள் நடைபெறுகிறது. கிருத்திகை அன்று இங்கு அன்னதானம் நடைபெறுகிறது. தடைகளை நீக்கும் தாண்டிக்குடி பாலமுருகனை வணங்கி நம் வாழ்வில் உள்ள தடைகளை நீக்குவோம். நீங்க நேரம் கிடைச்சா அங்கு போய் முருகனை கும்பிட்டு அருள் பெற்று வாங்க. இங்கு ஏகாதசி அன்று தேர் இழுக்கிறாங்க. கொடைக்கானல் பகுதியில இருக்கிற தாண்டிக்குடி முருகன் கோயிலுக்கு பல திரை பிரபலங்கள் தங்களுடைய நியூ ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இங்க வந்து வழிபட்டு போறாங்க. படம் முடிந்தவுடன் இங்கு வந்து சாமி கும்பிட்டு போறாங்க. இந்த கோயிலை கட்டிய சோமசுந்தர பிள்ளை தான் பின்னாளில் பன்றிமலை சித்தர் என்று அழைக்கப்பட்டாருங்க. அவருடைய ஜீவ சமாதி இதுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends. ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகருக்கு ஹரோஹரா.